முதல்ல ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது அடிக்கடி இதான் சொல்ல மாட்டேன், ஆனா இதுக்கு மேல ரெகுலரா சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம சேனல்ல நிறைய புதிய நண்பர்கள் தினமும் பாக்குறீங்க. என்ன ஆகுது அப்படின்னா, நடுவில் நம்ம ஒரு வாரம் பத்து நாள் கேப் விட்டு மறுபடியும் வரும்போது அந்த புதுசா வந்தவங்க கண்ணில் நம்ம படாம போயிடுவோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும். அதனால உங்களுக்கு நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்குது அப்படின்னா, நமக்குள்ள ஒரு வேவ் லென்த் செட் ஆகுது, ஒரு வைப் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்ப வந்து நம்ம எப்ப வந்தாலும் நம்ம மறுபடியும் சந்திச்சுக்கிறதுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். ஐயா கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவருக்கு மரியாதை செய்யக்கூடிய வகையில் மத்திய அரசு அவருடைய உருவம் பதித்த நூறு ரூபாய் நாணயங்களை வெளியிட்டுச்சு. அந்த நிகழ்வு வந்து நேற்று வெகு விமர்சையாக நடந்தது. அது எல்லாரும் நீங்க லைவ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. பயங்கரமா கொண்டாடி தீர்த்தாங்க. நாம கூட நாணயம் வெளியிடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே, ஓ நிறைய வெளியிடுவாங்க போல இருக்குது, நம்ம உடன்பிறப்புகள் எல்லாருமே ஐயா கருணாநிதி அவர்களுடைய ஞாபகமாக ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு, ஆளுக்கு ரெவண்டு, நூறு பிளஸ் நூறு இருநூறு, ஆஹ் எங்க ஐயா ஞாபகமா எங்க ஐயா உருவம் பதித்த நாணயம் ரெண்டு அப்படின்னு சொல்லி நம்ம உடன்பிறப்புகள் எல்லாரும் கிடைக்கும் போல இருக்குது அப்படின்னு கூட நினைச்சாங்க. கடைசியில் பார்த்தா அப்படிலாம் எதுவும் இல்லையா, ஏதோ கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுல மட்டும்தான் ஒரு நினைவாக வெளியிடக்கூடிய ஒரு அடையாளம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த நாணய வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொண்டு ஐயா கருணாநிதி அவர்களுடைய பெருமைகள், அவர் எப்படிப்பட்ட தலைவர், அவர் வந்து பாஜகவுக்கு எப்படிலாம் உதவியாக இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட பேசியிருந்தாரு. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயா கருணாநிதி அவர்களுடைய சமாதியை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, அதை கூட்டு போய் இவங்க காட்ட, அதை பார்த்து அவர்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மெய் சிலிர்த்து போக, பக்கத்துல திமுகவுடைய அமைச்சர்கள் அம்மையார் கனிமொழி அவர்கள், ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஆஹ் பக்கத்துல பாஜகவை சேர்ந்த பிரமுகர்கள் அண்ணாமலை அவர்கள் சொல்லி ஒரே ஒரு குடும்பமாக ஒரு குதூகலமாக அவங்க இருந்த அந்த கண்கொள்ளா காட்சிகளை நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுச்சு. இதை சமூக ஊடகமே ஒரு டைப்பா கொண்டாடிட்டு இருக்குது. ஆள் ஆளுக்கு ஒரு விதமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. இதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டது. அவரை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களே அலைபேசியில கூப்பிட்டு, அண்ணாமலை நீங்க கண்டிப்பா கலந்துகிட்டே ஆகணும்னு சொல்லி அவர் அழைப்பு விடுத்து, அதுக்கப்புறம் நேர்ல ஒருத்தர் அனுப்பிச்சு பத்திரிக்கை வச்சு அவரும் வந்திருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா சில செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். ஐயா கருணாநிதி அவர்களுடைய சமாதி பக்கத்துல நின்று இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் ரெண்டு மூணு பேருக்கு பின்னாடி நின்று இருந்தாராம். ஐயா ஸ்டாலின் அவர்களே, அண்ணாமலை நீங்க பின்னாடி நிக்கிறீங்க, நீங்க முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அது வந்து பலராலும் கவனிக்கப்பட்ட கவனம் பெற்ற ஒரு நிகழ்வாக இருந்தது. அதுவும் எந்த அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதாவது Dmk ஃபைல்ஸ் ஒன்னு, Dmk ஃபைல்ஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லி திமுகவில் அவங்க இவ்வளவு திருடி இருக்கிறாங்க, இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவர் ஃபைல்ஸ் ஃபைல்ஸா வெளியிட்ட அந்த அண்ணாமலை அவர்களே நீங்க முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு தன்னுடைய மாண்பை வெளிப்படுத்தினார். இதை வந்து அரசியல் ஆக்கக்கூடாதுங்க, இது ஒரு அரசு நிகழ்வு. இதெல்லாம் போயிட்டு சும்மா உடனே பாஜகவும் திமுகவும் அப்படியே ஒன்னா சேர்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள போயிட்டாங்க அப்படின்ட்டு அவதூறு பரப்பாதீங்க. அரசியல் தெரியாதவங்க மட்டும்தான் இப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சரி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு இந்த நிகழ்வுகள்லாம் கலந்துக்க சொன்னீங்க, பாஜக காரங்கெல்லாம் கூப்பிட்டு கொண்டாடினீங்களே, கூட்டணி கட்சி எங்க தோழர் திருமா ஒரு வாரத்தை கூப்பிட்டு இருந்தா வந்திருக்க மாட்டாரா? அண்ணாமலை அவர்களை பார்த்து மட்டும் அண்ணாமலை நீங்க முன்னாடி வாங்க, அப்ப எங்க தோழருக்கு திருமா நீங்க வந்துடாதீங்க வீட்டுல இருங்க அப்படிதானே? எங்க எங்க தோழர் அங்க வந்து அறம் சீற்றம் கொண்டு ஒரு மாதிரி அப்படி டென்ஷன் ஆகி எங்க சனாதனவாதிகளா சுத்தி முத்தி இருக்கிறாங்க, அவங்க கையால ஐயா கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிட நான் விடமாட்டேன், நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எங்க உள்ள பூந்துருவாருன்னு சொல்லி கண்ட்ரோல், நீங்க அது சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு அவரை நீங்க வீட்டுல இருக்க வச்சிட்டீங்களா? அங்க போயிட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு ஆளாளு கலர் கூலிங் கிளாஸ், கலர் கண்ணாடி, த்ரீ டி கண்ணாடி போட்டுக்கிட்டு அது ஏதோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்ன தெரிகிறது அங்கே அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்க கூட சேர்ந்து பாக்குறோம், எங்களுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, நீங்க ஏதோ பார்த்துருக்கிறீங்க அப்படின்னும் போது ஏன் எங்க ஐயா எங்க தோழர் திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டு அவருக்கு ஒரு கண்ணாடி மாட்டி விட்டு இருந்தா அவர் சந்தோஷமா பார்த்துருக்க மாட்டாரா? இந்த மாதிரியான நேரங்கள்ல தான் மரியாதை செய்ய முட்டுறது, அது நமக்கு அப்பப்ப மன வருத்தம் ஆயிருது. இதுல பாருங்க, ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஐயா கருணாநிதி அவர்களே புகழ்ந்து பேசினாராம், சரி பேசிட்டு போறாருங்க. அதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது திமுக காரங்களே இந்த அளவுக்கு ஐயா கருணாநிதியை புகழ்ந்து பேசுனதுல தெரியுமா, அப்படி புகழ்ந்து பேசியிருக்காரு ராஜ்நாத் சிங் அவர்கள் ஆஹ் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமா தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு யாருக்காகவோ யார் யாரெல்லாம் பேசும்போதெல்லாம் அவங்களுக்காக குறுக்க பூந்து உங்களுக்காக அடிபட்ட, உங்களுக்காக குரல் கொடுத்த, உங்க மீது பாய்ந்து வரக்கூடிய அந்த விமர்சன அம்புகளை எல்லாம் குறுக்க பூந்து தன்னுடைய தோளில் தாங்கி எங்க ஐயா சுபவீ பத்தி ஒரு வார்த்தை இப்படிலாம் சொல்லணும்னு தோணி இருக்குதா என்னைக்காச்சும் உங்களுக்கு? என்ன இருந்தாலும் வெளியூர்காரர்களுக்கு மரியாதை, அதுவும் பாஜக காரங்களுக்கு. பாத்தீங்களா ஐயா? இப்ப இந்த இடத்துல நம்ம தோழர்களுக்கு, விசிக தோழர்களுக்கு கூட ஒரு வருத்தமும் ஒரு கோபமும் வரலாம். என்னப்பா யாரையோ கூப்பிட்டு விழா நடத்துறீங்க, மேடையில பேச வைக்கிறீங்க, எங்க தலைவர் என்ன அருமையா பேசுவாப்புல, அவரெல்லாம் ஏன் புகழ்ந்து பேசணும்னா பேச மாட்டாரா? அவருக்கு என்ன கசக்குதா? ஏன் அவரை கூப்பிட்டு ஒரு ஒரு மரியாதை செஞ்சிருக்க கூடாதா? அவருக்கெல்லாம் அப்ப இந்த நிகழ்வுல ஒரு ரோலே இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு திமுக சார்பில் என்ன சொல்ல வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ரோல் இருக்கு, கவலைப்படாதீங்க, அருமையான ரோல் வச்சிருக்கிறோம் உங்களுக்கு. அது என்ன ரோலு அப்படின்னா, எப்படி நாங்க பாஜக காரங்க எல்லாரும் சேர்ந்து கூடி குதூகலமா ஒன்னா சிரிச்சுக்கிட்டு ஒரே சந்தோஷமா இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் வெளியிடுதா, வெளியே வருதா? அதை பார்த்து நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, நானூறு பேர் நாலாயிரம் விதமா பேசுவாங்களா? அப்படி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த விமர்சனத்தை தடுப்பதற்காக எப்படி நீங்க அந்த வழியா எங்களை போகும்போது மைக்கை கொண்டு வந்து உங்க முன்னாடி நீட்டுவாங்க. அப்ப அதற்கு பேச்சு ஒர்க் செய்யக்கூடிய ஒரு ரோல், அதற்கு முட்டு கொடுக்க வேண்டிய ஒரு ரோல். அப்படிலாம் தப்பா பார்க்க கூடாதுங்க. அரசியல் வேறு, அரசு நிகழ்வு என்பது வேறு. இது ஒரு ஒரு நிகழ்வா தான் பார்க்கணும். மற்றபடி வந்து இதுக்காக உடனே திமுகவும் பாஜகவும் ஒன்னாது அப்படின்லாம் யாரும் தப்பா நினைச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அதை வந்து சமாதானப்படுத்துகிற பேச்சு ஒர்க் பண்ணுகிற ஒரு அருமையான ரோலை எங்க தோழர் திருமாவர்கள் கொடுத்துருக்குறாங்க. நீங்க எப்படி இந்த நிகழ்வுல அவருக்கு ரோலே இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். அதெல்லாம் இருக்கு, கொடுத்துட்டாரு, பாத்தீங்களா இல்லையா? இப்படியாக பாஜகவை கூட்டு வச்சு ஒரு பெரிய குடும்ப விழா மாதிரி நடத்தி முடிச்சிட்டாங்களா? இதை பார்த்து இப்ப எதிர்கட்சிகள் அதிமுக, நாம் தமிழர், இன்னும் மற்ற கட்சிகள் எல்லாருமே விமர்சனம் வைப்பாங்க, கேலி கிண்டல் பண்ணுவாங்க, கடுமையான கேள்விகளை எழுப்புவாங்க இல்லையா? ஊடகங்கள்ல இருந்து எல்லாருமே கேட்பாங்கல்ல. அதுக்கு எங்க மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் தான், அதாவது எங்க ஐயாவை பார்த்து இப்படி வந்து பாஜகவை சார்ந்த பாதுகாப்புத்துறை அமைச்சராக இன்னைக்கு மத்திய அரசில் இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் வந்து புகழ்ந்தது இங்க பல பேருக்கு பொறாமை, வைத்தெரிச்சல். அந்த வைத்தெரிச்சல்ல தான் அப்படி பேசிக்கிறாங்க. பாஜக எங்களை புகழ்றதை பார்த்து உங்களுக்கு எல்லாம் பொறாமையா இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, இதே ஒரு உதாரணத்துக்கு அண்ணன் சீமான் அவர்களையோ அல்லது வந்து வேற யாரோ ஒரு தலைவரை வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய யாராச்சும் புகழ்ந்து பேசிட்டாலோ, அல்லது வந்து அவர் நல்ல தலைவர் தான், அவர் உண்மையிலேயே ஆளுமை மிக்க தலைவர் தான், அவர் சிறப்பான தலைவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் யாருன்னா பேசிட்டாங்கன்னா போதும், பாத்தியா பாஜக காரனே உன்னை புகழ்றாங்க அப்படின்னா அப்ப நீ எவ்வளவு கெட்டவனா இருப்ப, அப்ப நீ பாஜகவுடைய பி டீமா தானே இருப்ப, பாஜக காரன் உன்னை புகழ்றாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம், அப்ப உங்களுக்குள்ள என்ன உறவு அப்படின்ற பல கேள்விகளை இந்நேரம் வந்து ஒரு நூத்தி ஐம்பது வீடியோ போட்டிருப்பாங்க உடன்பிறப்புகள் எல்லாரும் சேர்ந்து. ஆனா இப்ப அதே பாஜகவை சார்ந்தவங்க புகழ்ந்து தள்ளுறாங்க, அதை வந்து இப்படி எடுத்துட்டு வராங்க. எங்களை பாஜகவே புகழுது அப்படின்னா நாங்க எவ்வளவு நல்லவங்களா இருப்போம், எதிரிகளே பாராட்டக்கூடிய அளவுக்கு நாங்க நல்லவங்கய்யா. நோட் பண்ணுங்க, இப்படியான பார்வையில் இதை பார்த்து பழகுங்க, எங்களுக்கு நடக்கும்போது மட்டும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அதாவதுங்க, நீங்க வந்து மெச்சூர்டா பார்த்து பழகிக்கணும். எப்படி திமுகவும் பாஜகவும் சேர்ந்து என்ன பண்ணாலும் அதை நீங்க வந்து பாக்குறதுக்குன்னு ஒரு தனி பார்வை இருக்குது. எப்படி அவங்க ஒரு டைப் ஆஃப் கண்ணாடி போட்டு ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி நீங்க ஒரு கண்ணாடி போட்டுக்கணும். அது என்னது? அது ஒரு மாண்பு, அது அரசியல் கிடையாது, அதை அரசியல் படுத்தக்கூடாது. அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கடந்த ஒரு நட்பாக தான் நீங்க பார்க்கணும். கொள்கையும் அதையும் நீங்க மிக்ஸ் பண்ணிக்க கூடாது. கொள்கை கடந்த ஒரு மாண்பாக நட்பாக தான் நீங்க பார்க்கணும். அது ஒரு புரோட்டோகால், அப்படிதான் நீங்க பார்க்கணும். அப்படிலாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. வெள்ளை கொடையை நாங்க புடிச்சிட்டு போறோம் அப்படின்னா அது ஒரு ஜஸ்ட் ஒரு மரியாதை, அவ்வளவுதான். அதை போட்டு நீங்க குழப்பிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க உடனே வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எதை எப்படி பார்க்கணும், எது அரசியல், எது வந்து ஒரு சடங்கு, எது வந்து ஒரு மாண்பு, எது வெறும் ஒரு நட்பு அப்படின்ட்டுலாம் ஒரு ஒரு பேலன்ஸ் பண்ணி புரிஞ்சுக்கங்க அப்படின்ட்டுலாம் பாடம் எடுப்பாங்க. இதே நீங்க யாராச்சும் இது மாதிரி பாஜகவை சார்ந்தவங்களுடைய வீட்டுல நல்லது கெட்டது நடக்குதுன்னு போயிட்டு வந்துட்டாலோ, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, போயிட்டு ஏதோ ஒரு பொது இடத்துல பார்த்துட்டுமேன்னு சொல்லி பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தாலோ, பட்டிமன்றத்துக்கு போன இடத்துல அங்க வந்து பிரேக் விடுவாங்க இல்லையா, அந்த பிரேக்ல வந்து அவங்க சார்பில் ரெண்டு பேர் இவங்க சார்பில் ரெண்டு பேர் அப்படிலாம் வந்திருப்பாங்க இல்லையா, அங்க ஏதாச்சும் ஒரு பொது நிகழ்வுல உட்காந்துட்டு பக்கத்துல உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருந்தாலோ, அல்லது வந்து கட்டி பிடிச்சிட்டாலோ, பார்த்த இடத்துல அன்பின் நிமித்தமாக அக்கான்னு சொல்லிட்டாலோ அண்ணன்னு சொல்லிட்டாலோ போதும், பாத்தியா என்ன இவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங், இவங்க பி டீமா தான் இருப்பாங்க, இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான ரகசிய டீலிங் போயிட்டு இருக்குது தெரியுமா, அவங்களுக்கு இவங்களுக்கு நடுவுல என்ன மாதிரியான அஜெண்டா போயிட்டு இருக்குது தெரியுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லி வேற டைப்பா உருட்டுவாங்க. சரி, எது எப்படி வந்துட்டு போட்டு இந்த வீடியோ சும்மா ட்ரைலர் மாதிரி தான், சும்மா ஜாலிக்கு பேசின வீடியோ தான். இதுல என்னென்ன அரசியல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது, இதற்கு தொடர்ந்து இதுக்கு அடுத்து நடக்க போற நகர்வுகள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாஜகவும் திமுகவும் இப்படியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள இப்படி வந்து இப்படியான நிகழ்வுகள்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னா இது சொல்ல வரக்கூடிய செய்திகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே நம்ம தனி வீடியோவா கொஞ்சம் சீரியஸான வீடியோவா அடுத்த வீடியோல பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.